வணக்கம். எங்கள் அரட்டை மெனுவின் உரையாடல் சாளரம் பற்றிய இந்த விரிவான வழிகாட்டிக்கு உங்களை வரவேற்கிறோம். இது உங்கள் பயனர்களுடன் செய்திகளை அனுப்பவோ அல்லது பெறவோ அனுமதிக்கும் பிரிவாகும். அரட்டை மெனுவில் ஒரு லீடை கிளிக் செய்யும்போது அது திரையின் நடுவில் அரட்டை இன்பாக்ஸை திறக்கும். இந்த அரட்டை இன்பாக்ஸில் ஒரு லீட்டுடன் நாம் நடத்திய உரையாடலின் வரலாற்றை காணலாம். அரட்டை இன்பாக்ஸின் மேலே தொடர்பின் பெயரை பார்க்கலாம். அதற்கு வலது புறத்தில் லீட் எங்கிருந்து வந்தது என்பதை காணலாம். அது WhatsApp, Instagram அல்லது வேறு ஏதேனும் மூலத்திலிருந்து வந்ததா என்பதை இது காண்பிக்கும். லீட் 24 மணி நேரமாக மெசேஜ் செய்யவில்லை என்றால் அரட்டை இன்பாக்ஸின் கீழே 24 மணி நேர சாளரம் காலாவதியானது என்ற குறிப்பு தெரியும். அதாவது அரட்டையை தொடங்க நாம் ஒரு டெம்ப்ளேட் செய்தியை பயனருக்கு அனுப்ப வேண்டும் அல்லது அவர்கள் முதலில் மெசேஜ் செய்ய காத்திருக்க வேண்டும். டெம்ப்ளேட்டை அனுப்ப டெம்ப்ளேட்டை அனுப்பு பொத்தானை கிளிக் செய்யவும். அடுத்து மெட்டாவால் முன் அங்கீகரிக்கப்பட்ட டெம்ப்ளேட்களின் பட்டியலிலிருந்து ஒரு டெம்ப்ளேட்டை தேர்ந்தெடுக்கவும். செய்தி டெலிவரி செய்ய தவறினால் அதை தானாகவே மீண்டும் அனுப்ப ஒரு மாற்றும் விருப்பம் உங்களுக்கு தெரியும். மார்க்கெட்டிங் செய்திகளுக்கு இந்த மாற்றும் விருப்பத்தை ஆன் செய்ய மிகவும் பரிந்துரைக்கப்படுகிறது. இங்கிருந்து உங்களுக்கு இரண்டு விருப்பங்கள் உள்ளன. நீங்கள் செய்தியை உடனடியாக அனுப்பலாம் அல்லது பின்னர் அனுப்ப திட்டமிடலாம். திட்டமிட அனுப்பு பொத்தானுக்கு வலதுபுறத்தில் உள்ள மேல் அம்புக்குறியை கிளிக் செய்யவும். திட்டமிட்டு அனுப்பு விருப்பத்தின் மூலம் நீங்கள் செய்தியை எப்போது அனுப்ப விரும்புகிறீர்கள் என்பதை தேதி மற்றும் நேரத்துடன் துல்லியமாக தேர்ந்தெடுக்கலாம். பயனர் டெம்ப்ளேட்டிற்கு பதிலளித்தவுடன் அல்லது தானாகவே உரையாடலை தொடங்கியவுடன் கட்டுப்பாட்டிற்கு எடுத்துக்கொள் என்ற விருப்பம் உங்களுக்கு கிடைக்கும். இது லீட்டிற்கு கைமுறையாக பதிலை தட்டச்சு செய்ய உங்களை அனுமதிக்கும். நீங்கள் ஒரு சாட்போட்டை இயக்கியிருந்தால் நீங்கள் கட்டுப்பாட்டை எடுத்துக்கொண்டு தலையிடும்போது அது வேலை செய்வதை நிறுத்திவிடும். கட்டுப்பாட்டிற்கு எடுத்துக்கொள் பொத்தானுக்கு வலதுபுறத்தில் உள்ள மேல் அம்புக்குறியை கிளிக் செய்வதன் மூலம் டெம்ப்ளேட் செய்தியை அனுப்ப ஒரு விருப்பம் உள்ளது. நீங்கள் கட்டுப்பாட்டை எடுத்தவுடன் ஒரு மனித முகவர் இப்போது அவர்களுடன் உரையாடுவார் என்பதை பயனருக்கு குறிக்கும் ஒரு முன்பே தட்டச்சு செய்யப்பட்ட செய்தி உங்களுக்கு கிடைக்கும். இந்த செய்தியை உடனடியாக திருத்தலாம். Chatbot அமைப்புகளில் இந்த அம்சத்தை நீங்கள் முடக்கவும் செய்யலாம். செய்திகளை வரைவு செய்யும் போது உங்களுக்கு நிறைய விருப்பங்கள் கிடைக்கும். எமோஜி ஐக்கானை கிளிக் செய்வதன் மூலம் நீங்கள் எமோஜியை தேர்ந்தெடுக்கலாம்.
அடுத்து இணைப்பு ஐகானை கிளிக் செய்வதன் மூலம் நீங்கள் ஆவணங்கள், புகைப்படங்கள், வீடியோக்கள், ஆடியோ மற்றும் உங்கள் பட்டியல் இணைக்கப்பட்டிருந்தால் தயாரிப்புகளையும் கூட அனுப்பலாம். இருப்பிட ஐகானை கிளிக் செய்வதன் மூலம் ஒரு இடத்தின் இருப்பிடத்தையும் பகிரலாம். விரைவு பதில் விருப்பங்கள் அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகளுக்கான குறுக்கு வழிகள் அல்லது பதில்களை சேமிக்க உங்களை அனுமதிக்கின்றன. எடுத்துக்காட்டாக, வாடிக்கையாளர்களுக்கு மீண்டும் மீண்டும் வாழ்த்துச் செய்திகளை எழுதுவதற்கு பதிலாக நீங்கள் ஒரு செய்தியை உருவாக்கி அதை விரைவு பதிலாக சேமிக்கலாம். விரைவு பதிலை உருவாக்க மூன்று புள்ளி மெனுவை கிளிக் செய்து அதைத் தொடர்ந்து புதியதை சேர் என்பதை கிளிக் செய்யவும். சப்பிட்ரிப்டர் குறுக்கு வழிக்கு ஒரு பெயரை எழுதி அந்த குறுக்கு வழியுடன் தொடர்புடைய செய்தியை தட்டச்சு செய்து அதை சேமிக்கவும். குறுக்கு வழியை நீக்க சரிபார்ப்பு பெட்டியை தேர்ந்தெடுத்து மூன்று புள்ளி மெனுவிலிருந்து நீக்கு என்பதை தேர்ந்தெடுக்கவும். விரைவு பதிலை பயன்படுத்த சரிபார்ப்பு பெட்டியை தேர்ந்தெடுத்து கீழ் வலதுபுறத்தில் உள்ள பதிலை பயன்படுத்து விருப்பத்தை கிளிக் செய்வதன் மூலம் பதிலை தேர்ந்தெடுக்கவும். பின்னர் அந்த செய்தி பதில் பெட்டியில் முன்பே தட்டச்சு செய்யப்பட்டிருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் அதை திருத்தலாம். சோட்டிங்களிலே முன்னோக்கிய ஸ்லாஷ் மற்றும் பதிலுடன் தொடர்புடைய குறுக்கு வழியை தட்டச்சு செய்வதன் மூலமும் நேரடியாக பதிலை பயன்படுத்தலாம். ஒரு பயனர் ஒரு கேள்வி அல்லது சந்தேகம் பற்றி கேட்டால், உங்களுக்கு தெரியாவிட்டால் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்க AI உதவியை பயன்படுத்தலாம். தேவைப்பட்டால் பதிலையும் திருத்தலாம். இந்த அம்சம் ChatGPT ஒருங்கிணைப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது. அங்கு உங்கள் வணிகத்திற்காக AI பயிற்றுவிக்க அனுமதிக்கப்படுவீர்கள். இதை பற்றி மேலும் ஒரு விரிவான ChatGPT ஒருங்கிணைப்பு வீடியோவில் அறியலாம். உரையாடலை முடிக்க அல்லது Chatbot முறைக்கு மாற உரையாடலை முடி பொத்தானை கிளிக் செய்யவும். நீங்கள் கட்டுப்பாட்டை எடுத்தவுடன் லீட் செயலில் உள்ளதாக குறிக்கப்படும். மேலும் பயனரின் கேள்விக்கு நீங்கள் பதிலளித்தவுடன் பயனரின் கேள்வியை தீர்க்கப்பட்டதாக குறிக்கலாம். செயலில் உள்ள லீட்கள் செயலில் உள்ள தாவலில் தெரியும். தீர்க்கப்பட்டவை தீர்க்கப்பட்ட தாவலுக்கு நகரும். உரையாடலில் எதையும் தேட விரும்பினால் மேலே உள்ள தேடல் ஐகானை கிளிக் செய்து தேவையான செய்தியை தேடலாம். நீங்கள் ஒரு அணி உறுப்பினருக்கு லீடை ஒதுக்கலாம். தேடல் ஐகானுக்கு அருகில் மேலே உள்ள மூன்று புள்ளி மெனுவை கிளிக் செய்யவும். பின்னர் லீடை ஒதுக்கு விருப்பத்தை கிளிக் செய்யவும். ஆண்டு அணி உறுப்பினர்களின் பெயர்களுடன் ஒரு கீழ்விரி பட்டியல் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எந்த அணி உறுப்பினருக்கு லீடை ஒதுக்க விரும்புகிறீர்களோ அவரை தேர்ந்தெடுக்கலாம். ஒரு பயனருக்கு தொடர்ச்சியான செய்திகளை அனுப்ப விரும்பினால் நீங்கள் ஒரு தானியங்கி தொடரை உருவாக்கலாம். இது பல டெம்ப்ளேட் செய்திகளை கொண்டிருக்கலாம். அவை ஒரு குறிப்பிட்ட இடைவெளியுடன் ஒன்றன் பின் ஒன்றாக அனுப்பப்படலாம்.
தானியங்கி மார்க்கெட்டிங் செய்திகள், நினைவூட்டல்கள், பின்தொடர்தல்கள் போன்றவற்றை அனுப்ப இந்த அம்சத்தை பயன்படுத்தலாம். இந்த தலைப்பில் ஒரு விரிவான வீடியோவை பார்ப்பதன் மூலம் தானியங்கி தொடர்களைப் பற்றி மேலும் அறியலாம். இதுவரை பொறுமையுடன் பார்த்ததற்கு மிக்க நன்றி. இந்த வழிகாட்டி உங்கள் அரட்டை மெனுவின் உரையாடல் சாளரத்தை திறம்பட பயன்படுத்த உங்களுக்கு உதவியிருக்கும் என்று நம்புகிறோம். கூடுதல் அம்சங்களுக்கான எங்கள் மற்ற வீடியோக்களை பார்க்க மறக்காதீர்கள்.